வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு நிமிஷத்துல ஒரு சில்லிட வைக்கும் திகில் கதை கேட்கலாமா? கொஞ்சம் பயமா இருக்கும், தைரியமா கேளுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். நள்ளிரவு சத்தம். ஒரு மலை கிராமத்துல ஒரு பழைய தனிமையான வீட்டுல ஆதிங்கிற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய அடர்ந்த காடு இருந்துச்சு. கிராம மக்கள் அங்க காட்டுக்குள்ள சூரியன் மறைஞ்ச பிறகு யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா அங்க ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குன்னு ஒரு பயம் இருந்துச்சு. ஒரு இருண்ட இரவு. வானத்துல முழு நிலவு கூட இல்ல. நட்சத்திரங்களும் மேகங்களுக்குள்ள மறைஞ்சு போயிருந்துச்சு. ஆதி தூங்கிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கீச் கீச் சத்தம் கேட்டுச்சு. கதவுல யாரோ நகத்தால சுரண்டுற மாதிரி இருந்துச்சு அந்த சத்தம். ஆதிக்கு தூக்கம் கலைஞ்சிச்சு. யாரா இருக்கும் இந்த நேரத்தில் யோசிச்சா. ஆனா சத்தம் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. மெல்ல எழுந்து கதவை நோக்கி போனான். அவன் கால் சத்தம் கூட அவனுக்கு பயத்தை கொடுத்துச்சு. இதய துடிப்பு வேகமா இருந்துச்சு. கதவுக்கு பக்கத்துல போனதும் சத்தம் இன்னும் தெளிவா கேட்டுச்சு. யாரோ வெளியில நின்னுக்கிட்டு கதவை சுரண்ட மாதிரி இருந்துச்சு. ஆதி மெதுவா கதவுல இருந்த சின்ன துளையில எட்டி பார்த்தா. வெளியில ஒரே இருட்டு, எதுவும் தெரியல. திடீர்னு ஒரு குளிர்ச்சியான காற்று அவனை கடந்து போச்சு. சத்தம் நின்னுது. ஆதி ஒரு நிமிஷம் உறைஞ்சு போயிட்டான். அப்பாடா போயிடுச்சா நினைக்கும் போது அதே சத்தம் வீட்டுக்குள்ளேயே கேட்டுச்சு. ஆதிக்கு ஒரு கணம் உயிர் போயிடுச்சு. சத்தம் அவனுடைய பின்பக்கத்திலேயே வந்துச்சு. அவன் மெதுவா திரும்பி பார்த்தான். அவன் கண்ணுக்கு எதுவுமே தெரியல. ஆனா அவனுடைய தோள்பட்டையில யாரோ ஒரு குளிர்ச்சியான விரல்களால தொடுற உணர்வு. அப்படியே பயந்து போன ஆதி வேகமா ஒரு விளக்கை ஏத்துனான். வெளிச்சத்துல அவனுக்கு எதுவும் தெரியல. ஆனா அந்த இரவு முழுவதும் அவனுக்கு அந்த கீச் கீச் சத்தமும் அந்த குளிர்ச்சியான தொடுதலும் ஞாபகத்துல இருந்துச்சு. மறுநாள் காலையில ஆதி அந்த வீட்டை விட்டு வெளியேறி திரும்பி பார்க்காம ஓடிப் போனான். அந்த வீடு இன்னமும் தனிமையா, யாருமே போகாம அந்த காட்டுக்கு நடுவுல மர்மமா நிக்குது. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இந்த கதை உங்களுக்கு சில்லிட வச்சுதா நண்பர்களே? இந்த மாதிரி அமானுஷ்ய கதைகளை கேட்க உங்களுக்கு பிடிக்குமா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்கள், குடும்பத்தினர் கூட ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இது மாதிரி நிறைய திகில் சுவாரஸ்யமான கதைகளை நீங்க கேட்க முடியும். நன்றி நண்பர்களே, அடுத்த கதையில சந்திக்கலாம்.